அனைவருக்கும் வணக்கம். REAL656 சேனலில் இருந்து உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் MATHESWARAN. இப்போதைய சூழலில் சினிமா செய்திகள், நடிகர்களின் அரசியல் பிரவேசங்கள், ரசிகர் மன்ற மோதல்கள் என பல விஷயங்கள் சமூக வலைத்தளங்களில் விவாதிக்கப்பட்டு வருகின்றன. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் ஒரு முன்னணி நடிகர் வெளிப்படையாக, உணர்வுபூர்வமாக ஒரு பேட்டியை அளித்துள்ளார். அது வெறும் பேட்டியல்ல, தனது ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு தெளிவான வழிகாட்டுதல். ஆம், நான் பேசுவது நடிகர் அஜித்குமார் பற்றித்தான். கரூர் சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்த சோகமான நிகழ்வு குறித்து அவர் அளித்த பேட்டியும், அதன் பின்னணியில் உள்ள அவரது அக்கறையும், திரைத்துறை மீதான அவரது பார்வையும், அவரது அடுத்த பட அறிவிப்பு குறித்த எதிர்பார்ப்புகளையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவுக்குள் போகலாம். சமீபத்தில் கரூரில் நடந்த கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த துயர சம்பவம் நம் அனைவரையும் உலுக்கியது. இந்த சம்பவம் குறித்து நடிகர் அஜித்குமார் தனியார் ஊடகம் ஒன்றிற்கு அளித்த பேட்டி மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. 41 பேர் உயிர் போனதற்கு ஒருவர் மட்டுமே காரணம் இல்லை, என்னையும் சேர்த்து நாம் அனைவருமே பொறுப்பு என்று அஜித் கூறியது பொறுப்பை அடுத்தவர் மீது தள்ளாமல் சமூக பொறுப்புணர்வை வெளிப்படுத்துகிறது. இப்போதுள்ள சமூகத்தில் கூட்டம் கூட்டி காண்பிப்பது ஒரு பெருமை என்று எண்ணிக்கொண்டு இந்த தவறை நாம் செய்கிறோம். இதை இப்பொழுதே நிறுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியது சமூக வலைத்தள மோகத்தால் ஏற்படும் அனாவசிய கூட்டங்கள் மற்றும் அதனால் ஏற்படும் ஆபத்துக்கள் குறித்த ஒரு தெளிவான எச்சரிக்கை என்று சொல்லலாம். கபடி, கிரிக்கெட் போன்ற விளையாட்டுப் போட்டிகளை காண வரும்போது அசம்பாவிதங்கள் இவ்வாறாக நடப்பதில்லை என்றும், ஆனால் திரைத்துறையில் மட்டும் இப்படி நடப்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது என்றும், இதனால் உலக அரங்கில் திரை உலகிற்கு ஒரு மோசமான சூழல் உருவாகிறது என்றும் அஜித் குறிப்பிட்டது திரைத்துறையின் முன்னணி நட்சத்திரமாக அவர் அந்த துறையின் மீது வைத்திருக்கும் அக்கறையை காட்டுகிறது. நடிகர்களாக நாங்கள் செய்யும் உழைப்பு ரசிகர்களுக்காகத்தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. ரசிகர்களுக்கு அன்பை வெளிப்படுத்த பல வழிகள் உள்ளன. தன் உயிரை துச்சமாக மதித்து அன்பை காட்டும் அவசியம் இல்லை என்று அவர் சொன்னது ரசிகர்களை ஒரு தலைவராகவோ நடிகராகவோ பார்க்காமல் ஒரு அண்ணனாக, வழிகாட்டியாக பார்த்து மனமுருகி வேண்டுகோள் விடுத்ததை போன்றது என்று சொல்லலாம். உச்ச நட்சத்திரமான விஜய் அவர்கள் TVK தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து தனது பிரச்சாரத்தை தொடங்கினார் விஜய் அவர்கள்.
திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், நாமக்கல் என பல இடங்களில் நடத்திய பிரச்சார கூட்டங்களுக்கு பிறகு கடைசியாக கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. இந்த சம்பவம் குறித்து தான் அஜித்குமார் ஒருவர் மட்டும் பொறுப்பல்ல, எல்லோருக்கும் இதில் பங்கு உண்டு என்று பேட்டியளித்துள்ளார். இது எந்த ஒரு தனிப்பட்ட நபரையும் சுட்டிக்காட்டாமல் ஒட்டுமொத்த சமூக பொறுப்புணர்வையும் வலியுறுத்துவதாகும். அஜித்குமார் அவர்கள் கடைசியாக ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் வெளியான குட் பேட் அக்லி படத்தில் நடித்தார். இது ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. தற்போது அஜித்குமார் அவர்கள் மீண்டும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நடிக்கப் போகிறார் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் ஆதிக் ரவிச்சந்திரன் தனது ட்விட்டர் பக்கத்தில் ஹாலிவுட் என்று குறிப்பிட்டிருந்தார். இது அஜித் ரசிகர்களிடையே பெரும் மகிழ்ச்சியையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த படம் ஒரு பிரம்மாண்ட ஹாலிவுட் தரமான படமாக இருக்குமா என்ற கனவில் அஜித் ரசிகர்கள் ஆழ்ந்துள்ளனர். அஜித் ஒரு பிரபலமான நடிகர் மட்டுமல்ல, அவர் ஒரு கார் பந்தய வீரரும் கூட. அவரது சாகச குணம் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் தைரியம் பலருக்கும் முன்னுதாரணம். இந்திய திரையுலகில் ரசிகர் மன்றங்களை கலைத்த ஒரே நடிகர் அஜித்குமார் தான். குடும்பத்தை கவனியுங்கள் என்று ரசிகர்களிடம் சொன்ன ஒரே நடிகரும் அவர்தான். இது அவரது ரசிகர்களின் மீதான உண்மையான அன்பையும் அவர்களின் நலனில் அவருக்கு இருக்கும் அக்கறையையும் காட்டுகிறது. அஜித் வாழ்க, விஜய் வாழ்க என்று ரசிகர்கள் முழக்கமிடும் போது நீங்கள் எப்போது வாழப் போகிறீர்கள் என்று அஜித் கேட்டது ரசிகர்கள் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்ற அவரது ஆழமான விருப்பத்தை பிரதிபலிக்கிறது. சமீபத்தில் திருப்பதி கோவிலுக்கு சென்றபோது ரசிகர்கள் தல தல என்று கூச்சலிட்டனர். அப்போது அஜித், இது கோவில், அமைதியை கடைபிடியுங்கள் என்று அன்பு கட்டளையிட்டார் ரசிகர்களுக்கு. இது அவரது எளிமையையும் ஆன்மீகத்தின் மீதான மதிப்பையும் வெளிப்படுத்துகிறது. அவரது மார்பில் பகவதி அம்மன் பச்சை குத்தி இருந்தது சமூக வலைத்தளங்களில் சமீபத்தில் ட்ரெண்ட் ஆனது. இது அவரது பக்தி உணர்வையும் தனிப்பட்ட நம்பிக்கையையும் காட்டுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த சம்பவங்கள் அனைத்தும் அஜித்குமார் தனது ரசிகர்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்துள்ளார் என்பதையும் அவர்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வு குறித்து எவ்வளவு அக்கறையோடு இருக்கிறார் என்பதையும் தெளிவாக காட்டுகிறது. அவர் ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் தனது ரசிகர்களுக்கு ஒரு பொறுப்பான வழிகாட்டியாக இருந்து வருகிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
அஜித்குமார் இந்த பேட்டி வெறும் ஒரு நடிகர் அளித்த பேட்டி மட்டுமல்ல. இது சமகால சமூகத்திற்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஒரு முக்கியமான பாடம். கூட்ட நெரிசல்களின் ஆபத்துக்கள், சமூக பொறுப்புணர்வு, தனிப்பட்ட நலனில் அக்கறை செலுத்துவதன் அவசியம் ஆகியவற்றை அவர் தனது பேட்டி மூலம் ஆணித்தரமாக வலியுறுத்தியுள்ளார். தனது ரசிகர் மன்றங்களை கலைத்து குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள் என்று கூறியதிலிருந்தே இன்று கூட்ட நெரிசல் குறித்து அவர் வெளிப்படுத்தியிருக்கும் கவலை வரை அஜித்குமார் எப்பொழுதுமே தனது ரசிகர்களின் நல்வாழ்விற்கு முன்னுரிமை அளித்து வருகிறார். இதுதான் அவரை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. மேலும் அவரது ரசிகர்கள் ஏன் அவரை இவ்வளவு நேசிக்கிறார்கள் என்பதையும் தெளிவுபடுத்துகிறது. அவரது அடுத்த படம் குறித்த ஹாலிவுட் கனவுகளும் ஆதிக் ரவிச்சந்திரன் உடனான கூட்டணியும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு நடிகராகவும் ஒரு நல்ல மனிதராகவும் அஜித்குமார் எப்போதுமே தனது தனித்தன்மையை நிலைநிறுத்தி வருகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் REAL656 சேனலில் இந்த வீடியோவை வெளியிடும் போது இந்த தகவல்கள் உங்களுக்கு உதவும் என நினைக்கிறேன். வேறு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் தயங்காமல் கேளுங்கள். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் MATHESWARAN.